ஒரு காலத்தில் யானைகள் எல்லாம் விளையாடிக் கொண்டிருந்தது. இரவு நேரம் வஹி மற்றும் வைஷு என்னும் யானை தூங்கும் நேரம் ஒரு கனவு வந்தது. அடுத்த நாள் வாஹி யானை தன் கனவை பற்றி தன் தாய் மற்றும் சகோதரியிடம் கூறுகிறது. விண்வெளியில் பயணம் செய்தேன் அம்மா. அங்கே சிறியதாக மிகவும் சுருண்ட ஒரு கிரகத்தை பார்த்தேன். அதுதான் மெர்க்குரி, தமிழில் புதன் கிரகம். அது சூரியனுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்ததால் மிகவும் வெப்பமாக இருந்தது. சூரியனின் ஒளி அதன் மேல் பட்டு மின்னியது. மெர்க்குரியில் பெரிய பெரிய பள்ளங்கள் இருந்தன. அவை சந்திரனில் இருப்பதைப் போலவே இருந்தன. மெர்க்குரியில் காற்று இல்லை. அதனால் அங்கே எந்த சத்தமும் கேட்கவில்லை. மிகவும் அமைதியாக இருந்தது. நான் மெர்க்குரியில் நடக்க முடியாது. அதிக வெப்பத்தால் என் கால்கள் எரிந்துவிடும். ஆனால் அங்கிருந்து சூரியனை நேராக பார்க்க முடிந்தது. அது மிகவும் பிரகாசமாக இருந்தது. மெர்க்குரி மிகவும் சுவாரஸ்யமான கிரகம். ஆனால் அங்கே வாழ முடியாது. மிகவும் வெப்பமாக இருப்பதால் எந்த உயிரினமும் அங்கே வாழ முடியாது. என்ன அம்மா, நான் சொல்லுறது சரிதான்? ஆமாம், சரிதான்.